திருவிளக்கு மருத்துவர் ஐயா, திண்டிவனம் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு பெற்ற இனமான காவலர் மருத்துவர் ஐயா, ஈஸ்வரி தந்த தங்கமே மருத்துவர் ஐயா, எங்கள் ஒப்பற்ற தலைவரே மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, மனித போராளி மருத்துவர் ஐயா. திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு பெற்ற இனமான காவலர் மருத்துவர் ஐயா, ஈஸ்வரி தந்த தந்த தங்கமே மருத்துவர் ஐயா, திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, திண்டிவனம்.
சிறப்பு வாய்ந்த பொதுக்குழுவினுடைய நிகழ்ச்சிக்கு
நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்கள் நம்முடைய பாட்ட
தரமாக இறங்கி விமர்சனங்களை செய்ய முடியும். பொதுக்குழு நடக்காதுன்னாங்க.
வழக்கறிஞர் வழக்கறிஞரும் பாட்டாளி மக்கள் கட்சி மகளிர் சங்க தலைவருமான
இன்னொரு விஷயம் சொல்றேன். தென்னார்காடு மாவட்டத்தார்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அவ்வளவு வயதில் மூத்த நாங்கள் காட்டிக்கோ. யாரு கேட்டா உன்னை? எங்க குலசாமியை கும்பிட கோடி.
சென்ற ஒப்பற்ற தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள்.
தலைமை குழு உறுப்பினர் தருமபுரி நெடுங்கீரன் அவர்கள் பேசுவார்.
தொள்ளாயிரத்தி எண்பதுல வன்னியர்களுடைய உரிமை பலகட்ட போராட்டத்துக்கு பிறகு ஒரு சில உரிமைகளை பெற்றார். அதோடு அவர்.
காவல்துறையினருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நிறுவனராக இந்த நம்முடைய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சி அமைப்பு விதி பதிமூணு திருத்தங்களின்படி கட்சியின் தலைவராக நிர்வாக குழு கட்சி அமைப்பு விதி பதிமூணு திருத்தங்களின்படி கட்சியின் தலைவராக நிர்வாக குழு மற்றும் செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவரையா அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை.
குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை பதினேழு அஞ்சு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய மாநில சிறப்பு பொதுக்குழு ஒருமனதாக அங்கீகரிக்கிறது.
சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி பற்றாளர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா.
எட்டு பேர் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் யார் என்பதை உங்களிடம் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும் என்றும் அதில் மாவட்ட செயலாளர் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவரையா அவர்கள் அறிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் இரவு முழுவதும் மாவட்ட செயலாளர்களுக்கு கைபேசியில் தொடர்பு கொண்டு, நீங்கள் யாரும் தைலாபுரம் தோட்டத்திற்கு போகாதீர்கள், உங்களிடம் கையெழுத்து பெற்றுக்கொண்டு மருத்துவர் அன்புமணி ஆகிய என்னை கட்சியிலிருந்து மருத்துவரையா அவர்கள் நீக்கப் போகிறார் என பொய்யான செய்திகளை வதந்திகளை சொல்லி மொத்தம் நூத்தி எட்டு மாவட்ட செயலாளர்களில் நூறு பேரை தடுத்து நிறுத்தியது. கட்சியை பிளவுபடுத்த திட்டமிட்டு செய்த தவறான கட்சி விரோத நடவடிக்கையாகவே இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு கருதுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மருத்துவர் அன்புமணி கட்சி விதிகளுக்கு புறம்பாக நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா அவர்களின் அனுமதி பெறாமலும் தகவல் ஏதும் தெரிவிக்காமலும் அழைப்பு கொடுக்காமலும் பொதுக்குழு என்ற பெயரால் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் மருத்துவரையா அவர்களுக்கு என ஒரு தனி நாற்காலி போட்டு துண்டும் அணிவித்து கூட்டம் நடத்தப்பட்டது. இதை பார்த்த இந்த செய்தியை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியினரும் நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் இப்படியா ஐயா அவர்களை அவமானப்படுத்துவது, இதற்கு காலியாக போடப்பட்டுள்ள நாற்காலி மருத்துவரையா அவர்கள் படம் வைத்து அதற்கு மாலை அணிவித்து ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்தியது போன்ற ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்தியது போன்ற செயல் என்றும், இது மன்னிக்க முடியாத குற்ற நடவடிக்கை என்றும், இது மருத்துவரையா அவர்களுக்கே இப்படியா என்று மிகுந்த வேதனையோடு பொதுமக்கள் பேசும்படி நடந்து கொண்டது. மருத்துவரையா அவர்களால் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்ட அனைத்து நியமனங்களும் செல்லும், நீட்டிக்கும்.
முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னர் மருத்துவர் ஐயா அவர்களால் நியமனம் செய்யப்பட்டும் சிலர் நீக்கப்பட்டும் அதை தொடர்ந்து அதற்கு அடுத்து மருத்துவர் அன்புமணி அவர்களால் அப்பொறுப்புகளில் அவர்களே தொடர்வார்கள் என்ற அறிவிப்பும் எந்த வகையிலும் செல்லாது, செல்லத்தக்கது அல்ல. ஐயா அவர்களுக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்ட இந்த பதினாறு அம்சங்களையும் நீங்கள் ஒருமனதாக ஏற்று நிறைவேற்றி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா உள்ளிட்ட தலைவர் அவர்களுக்கும் வந்திருக்கின்ற பாட்டாளி சொந்தங்களுக்கும் என்னுடைய நண்பர்கள் வணக்கம்.